Hello friends, welcome to our channel. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி கொஞ்சம் ஸ்டிச்சிங் எல்லாம் வந்து பண்ணுனது டிசைன் ப்ளவுஸு, அதோட டிசைன் மெத்தடு, ஸ்டிச்சிங் ப்ரைஸ், எவ்வளோ டைமிங் ஆச்சு அப்படிங்கிறத வந்து உங்களோட ஷேர் பண்ணிக்க போகிறேன். நீங்கள் நம்ம சேனலை வந்து ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஸ்டிச்சிங் பிடிக்கும்னாலும் ஒரு லைக் போட்டு பாருங்கள். இது மொத்தமாக வந்து ஸ்டிச் பண்ணி முடிக்கிறதுக்கு எனக்கு வந்து ஒரு ஒன்றரை நாள் வந்து பக்கமாக ஆயிடுச்சு. ஃபஸ்ட்டு ஒரு 2 or 3 முந்தா நாள் வந்து இந்த ரெண்டு ப்ளவுஸ் வந்து நம்ம வந்து கம்ப்ளீட் பண்ணிட்டோம். ரெண்டு சாதா லைனிங் ப்ளவுஸு, இது ரெண்டுமே வந்து பாக்கழுத்து தான். அதனால வந்து ரெண்டு சாதா ப்ளவுஸு. ஸோ லைனிங் ப்ளவுஸுக்கு வந்து ஸ்டிச்சிங் சார்ஜ் எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா 240. அதோட புடவை ஓரடிக்கிறதுக்கு வந்து 20 ரூபாய். அப்போ நமக்கு வந்து 260 ஆகுது லைனிங் ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணி புடவை ஓரடிக்கிறதுக்கு. சேம் அதே இதுதான் வந்து இந்த பேட்டர்ன் ப்ளவுஸுமே. இந்த சாரியோட ப்ளவுஸ் வந்து ஸ்டிச் பண்ணுறதுக்கு நமக்கு கொஞ்சம் வந்து கஷ்டமாக இருக்கும். ஏன்னா ரொம்ப வந்து நெகு நெகு நெகுன்னு வழுக்கிட்டு போயிட்டே இருந்தது. இது ஸ்டிச் பண்ணுறப்ப அந்த லைனிங் மூட்டும் போது ரொம்ப சிரமமாக தான் இருந்தது. நான் டாட்ஸ் பிடிக்கிறதுக்கு எல்லாமே வந்து பார்த்திங்க அப்படின்னா இப்படி நெட்டுக்காக வந்து தையல் போட்டு எடுத்துக்கிட்டேன். ஏன்னா மேலேருந்து கீழே வரையும் ஒரு தையல், இந்த சைட்லேருந்து இந்த சைடு வரையும் ஒரு தையல் போட்டோம் அப்படின்னா நமக்கு டாட்ஸ் வந்து பிடிக்கும்போது அது விலகாமல் கரெக்டாக வந்து அப்படியே நமக்கு பிடிக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். நம்ம டாட் பிடிச்சதுக்கப்புறமேலு இதில் வந்து நான் அந்த தையல் வந்து ரிமூவ் பண்ணிட்டேன். இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அது இல்லாமல் நான் எல்லா இடத்துலையுமே வந்து கொஞ்சம் குண்டூசி போட்டு பின் பண்ணிட்டு தான் வந்து ஸ்டிச் பண்ணேன், அது நகராமல் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக. நெக்ஸ்ட் ப்ளவுஸ் பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து அக்கா தங்கச்சி ரெண்டு பேத்துக்கும் ஒரே மெட்டீரியல் சாரீ தான் வந்து எடுத்துருக்குறாங்க. டிஷ்யூ சாரீ மாதிரி சேம் கலரில் ரெண்டு பேர்த்து. இதில் வந்து ப்ளவுஸ் வந்து கொடுத்துருக்கிறது பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி தான் பிரிண்டிங் ஒர்க் மாதிரி ஒரு நெட் கிளாத்தில் வந்து ப்ளவுஸ் கொடுத்துருக்குறாங்க. இந்த ப்ளவுஸ்க்கு பார்த்தீங்க அப்படின்னா டிசைன் வந்து கஸ்டமரே சூஸ் பண்ணிட்டாங்க, நாட் மட்டும் வைக்க சொல்லிட்டு. இதில் நான் கொஞ்சம் க்ளீனாக காட்டுறேன். இதுக்கு ஒரு ஹிப் பெல்ட்டும் வந்து அதுலேயே அட்டாச்மெண்ட்டுக்கு கொடுத்துருக்குறாங்க இந்த சாரியோட. சேம் வந்து ரெண்டு சாரிக்குமே வந்து ரெண்டு சாரிக்கும் ரெண்டு ப்ளவுஸுக்கும் ஒரே மாதிரி டிசைன் தான். இந்த பிளவுஸ் டிசைன் பார்த்தீங்க அப்படின்னா இது மொத்தமாக வந்து ஒரு 6 கட் வந்து போட்டு எடுக்கிற மாதிரி இருந்தது. பேக் பார்ட்டு சாரீலேருந்து கொஞ்சமாக கிளாத் மட்டும் கட் பண்ணி எடுத்துகிட்டு இதை ஸ்டிச் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணிட்டேன். இந்த மேலே பார்த்தீங்க அப்படின்னா இதுக்கு நான் கேன்வாஸ் கொடுக்கல, ஆனால் வந்து இதை கட் பண்ணி அப்படியே அட்டாச் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இந்த பீஸ்லேருந்து பேக் பார்ட் எவ்வளோ கட் பண்ணணும் அதுலேயே வந்து அப்படியே கிளாத் வச்சு அட்டாச் பண்ணி ஸ்டிச் பண்ணிட்டேன். நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த பக்கம் இருக்கிறது இந்த டிசைனு, இது ஃபஸ்ட்டு ஒரு கட் கொடுத்து ஸ்டிச் பண்ணினது. ரெண்டாவது இந்த கட் வந்து அதுக்கப்புறமே இந்த கட் வந்து நம்ம தனியாக கொடுத்து அதை வந்து நம்ம பைப்பிங் கொடுத்து க்ளோஸ் பண்ணி எடுத்துக்கணும். இந்த ரெண்டு சைடை முடிச்சதுக்கு அப்புறமேலே இந்த சென்டர் போர்ஷன் ரெடி பண்ணிவிட்டு அதை வந்து தனியாக கட் கொடுத்து எடுத்துக்கணும். இது ரெண்டுக்குமே வந்து தனியாக அப்படியே பைப்பிங் கொடுத்துட்டு 3 ஸ்டோன் பட்டன் மட்டும் சென்டரில் வர மாதிரி வந்து அட்டாச் பண்ணியிருக்கேன். இது மொத்தமாகவே வந்து பார்த்திங்க அப்படின்னா நமக்கு இது ஒரு கட், இந்த சைடில் ஒரு கட், இது ஒரு கட், ஒரு சைடுக்கு 3 கட்டு, மொத்தம் 3 3 6 கட் வந்து நம்ம பேக்கில் வந்து போடுற மாதிரி இருக்கும். அப்போ தான் நமக்கு வந்து இந்த பைப்பிங்குமே வந்து வரும். சேம் இதே மாடலில் தான் வந்து இன்னொரு ப்ளவுஸும் வந்து ஸ்டிச் பண்ணுது. இதுக்கு வாங்கின ஸ்டிச்சிங் ப்ரைஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ஸ்லீவ் மாடல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி ஸ்கேலப் டிசைனில் தான் வந்து கொடுத்துருந்தாங்க. இது எல்போ ஸ்லீவுக்கு கொடுத்துருந்தாங்க. கஸ்டமர் வந்து ஆஃப் ஸ்லீவே போதும் அப்படிங்கிறதுனால லைனிங் மட்டும் வச்சு அப்படியே ஸ்டிச் பண்ணிவிட்டு லைட்டாக இந்த ஸ்கேலப் டிசைன் மட்டும் நமக்கு தெரிகிற மாதிரி இருக்கும் அந்த டிசைன் வர இடத்துல. இதை ஸ்டிச் பண்ணுறதுக்கு நான் வந்து மொத்தமாக வந்து ஒரு 3 மணி நேரம் வந்து கணக்கு போட்டிருந்தேன். எனக்கு அவ்வளோ நேரம் தான் ஆச்சு இது ஸ்டிச் பண்ணி முடிக்க. ஒவ்வொரு பார்ட்டாக வந்து தனித்தனியாக நம்ம கட் பண்ணி எடுத்துகிட்டு திருப்பி இதில் அட்டாச் பண்ணுறப்ப நமக்கு அவ்வளோ டைமிங் வந்து ஆகும். நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்க அப்படின்னா சேம் அதே மாடலில் இன்னொரு பேட்டர்ன் ப்ளவுஸு. இது சைஸ் தான் வந்து கொஞ்சம் டிஃப்ரென்ஸ் ஆகும். அந்த ப்ளவுஸ் வந்து கொஞ்சம் பெரிய சைஸாகவும் இந்த ப்ளவுஸ் வந்து சைஸ் கொஞ்சம் சின்னதாகவும் வரும். சேம் எல்லாமே வந்து அதே மெத்தடு தான். இதில் வந்து அந்த சைஸுக்கு தகுந்த மாதிரி நமக்கு நெக்கோட அகலம் தான் வந்து நீளமும் அகலமும் வந்து மாறுபடும். மற்றபடி சேம் டிசைன் தான், சேம் பேட்டர்ன் தான் இதில் வந்து ஸ்டிச் பண்ணியிருக்குது. இதுக்கு வாங்கின ஸ்டிச்சிங் ப்ரைஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா 250 ருபீஸ் வந்து அந்த டிசைனுக்கும் நாட்டுக்கு வந்து 30 ருபீஸும் வந்து சார்ஜ் பண்ணியிருக்கேன். மொத்தமாக இதுக்கு வந்து 280 ரூபாய் வந்து நான் இதுக்கு சார்ஜ் பண்ணியிருக்கேன். இந்த நாட்டு பார்த்திங்க அப்படின்னா ரொம்ப சன்னமாக தான் வந்து ரெடி பண்ணுச்சு. இது கொஞ்சம் நைலான் கிளாத் மாதிரி இருக்குது அப்படிங்கிறதுனால நமக்கு வந்து லூஸ் கொடுக்கும். இதுக்கு வாங்கின ப்ரைஸு 280. வெறும் ஸ்டிச்சிங் இந்த டிசைனுக்கு வாங்கின ஸ்டிச்சிங் ப்ரைஸ் மட்டும்தான் வந்து சொல்கிறேன். இதுக்கு மேலே வந்து நம்மளோட ப்ளவுஸோட சார்ஜ், அதோட சார்ஜ் 240. அதுக்கு மேலே வந்து நம்ம யூஸ் பண்ணுற மெட்டீரியல்ஸ் ஏதாவது லைனிங்கோ இல்லை ஃபால்ஸோ இந்த மாதிரி எது நம்ம இதில் போட்டுக்கிட்டாலும் அதையும் வந்து நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இது பார்த்திங்கன்னா ஒரு ஃபேன்சி சாரீ மாதிரி தான் இருக்குது. இதில் மல்டி கலர் இருக்குது அப்படிங்கிறதுனால சாரீ வந்து ஒரு இந்த மாதிரி கலர் கொடுத்துருக்குறாங்க. இதில் கொடுத்த ப்ளவுஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா மல்டி கலரில் இந்த மாதிரி தான் வந்து ப்ளவுஸ் கொடுத்துருந்தாங்க. ஆனால் கஸ்டமருக்கு இந்த ப்ளவுஸ் வந்து அவ்வளோ அளவுக்கு விருப்பம் இல்லை அப்படிங்கிறதுனால இந்த சில்வரில் மட்டும் தனியாக கிளாத் எடுத்திருந்தாங்க. அதுக்கப்புறம் டிசைனுக்கு தனியாக வந்து ப்ளூலேயும் ஆரஞ்சுலேயும் வந்து கிளாத் எடுத்திருந்தாங்க. அது ரெண்டையும் வந்து மேட்ச் பண்ணி பிளவுஸ் டிசைன் வந்து ஸ்டிச் பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு அதுக்கு ஸ்டிச் பண்ண பிளவுஸ் டிசைன் தான் இது. இதுவுமே வந்து கஸ்டமர் சாய்ஸ் தான்.
இதோட பேக் பார்ட் பார்த்தீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு நம்ம கேன்வாஸ் கொடுத்து ஸ்டிச் பண்ணி திருப்பி எடுத்துக்கிறோம். இதில் வந்து கேன்வாஸ் தான் வந்து இந்த சென்டர் பிளேஸில் அட்டாச் பண்ணியிருக்குது. அதுக்கப்புறமே வந்து பார்த்திங்க அப்படின்னா யூ மாதிரி வந்து நம்ம பீசஸ் வந்து கேன்வாஸில் கட் பண்ணி எடுத்துகிட்டு ஃபஸ்ட்டு ஒரு பெரிய சைஸ் you மாதிரி கட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஒரு சின்ன சைஸ் you மாதிரி வந்து கட் பண்ணியிருக்கேன். இது ஒவ்வொன்றுக்குமே வந்து பேக்கில் வந்து இந்த சில்வர் கலரும் ஃப்ரண்ட்டில் வந்து ஒரு ஆரஞ்சு அப்புறம் ப்ளூ அந்த இதுக்காக வாங்கின ரெண்டு கலரையுமே வந்து இந்த மாதிரி டபுள் கலர் வர மாதிரி நம்ம ஸ்டிச் பண்ணி எடுத்துகிட்டு அது ஒன் பை ஒன்னாக வந்து அதை மடித்து வச்சு ஸ்டிச் பண்ணிக்கணும். இடையில இடையில பார்த்திங்க அப்படின்னா அந்த பாம்பாம் வந்து ரெடி பண்ணி இதில் அட்டாச் பண்ணியிருக்குது. இந்த கேன்வாஸ் வச்சு ஃபுல்லாக ஸ்டிச் பண்ணினது கொஞ்சம் கவர் ஆகணும் அப்படிங்கிறதுக்காக, பிசுறு எதுவும் தெரியக்கூடாது அப்படிங்கிறதுக்காக இதில் வந்து லேஸ் வந்து அட்டாச் பண்ணியிருக்குது. இதில் டிசைனுக்காக எடுத்த கிளாத் வந்து பார்த்திங்க அப்படின்னா மொத்தமாக வந்து அரை அரை மீட்ரு பக்கமாகவே வந்து எடுத்திருந்தாங்க. ரெண்டுமே வந்து சரியாக போயிடுச்சு. அப்புறம் பப் ஸ்லீவும் வந்து பார்த்திங்க அப்படின்னா கஸ்டமர் வந்து ஒரு இமேஜ் சென்ட் பண்ணியிருந்தாங்க. சேம் அதே மாடலில் வந்து ஸ்டிச் பண்ணி கொடுக்க சொன்னாங்க. இப்படி நமக்கு வந்து சென்டரில் ஒரு we cut மாதிரி கொடுத்துட்டு கீழேயும் இந்த இடத்துலையும் வந்து பைப்பிங் கொடுத்துருக்குறேன். பைப்பிங் கொடுத்துட்டு நம்ம அந்த ப்ளூ கலர் வந்து இதில் அப்படியே சின்னதாக பஃப் மாதிரி தூக்கிட்டு வர மாதிரி வந்து இதில் அட்டாச் பண்ணியிருக்குது. அப்புறம் ஃப்ரண்ட் நெக்குக்கும் பைப்பிங் கொடுத்து தான் ஸ்டிச் பண்ணியிருக்கு. பேக் நெக்குக்கும் பைப்பிங் கொடுத்து தான் வந்து ஸ்டிச் பண்ணியிருக்கு. இதுக்குன்னு ரெடி பண்ண நாட் வந்து பார்த்திங்க அப்படின்னா மூணு கலரும் வர மாதிரி இந்த மாதிரி தான் வந்து நாட் வந்து நான் வந்து ரெடி பண்ணியிருக்கிறேன். அப்புறம் இந்த இடத்துல ஒவ்வொரு இடத்துலையும் நம்ம ஒவ்வொரு பீட்ஸ் வச்சு ஸ்டிச் பண்ணியிருக்கோம். இதுக்கான டைமிங் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எனக்கு ஒரு 300 ஒரு 3-3.5 மணி நேரம் பக்கமாக ஆயிடுச்சு இது ஸ்டிச் பண்ணி எடுக்கிறதுக்கு. நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா இதுக்கு வாங்கின ஸ்டிச்சிங் ப்ரைஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பேக் நெக் ஸ்டிச் பண்ணுறதுக்கு ஒரு 300 ருபீஸும், ஸ்லீவ் டிசைன் ஸ்டார்டிங் பார்த்தீங்க அப்படின்னா 100 ருபீஸ்லேருந்து ஸ்டிச் பண்ணுறேன். அது வந்து அந்த டிசைன் மாடலை பொறுத்தும் அதோட டைமிங்கை பொறுத்தும் அதுக்கு தகுந்த மாதிரி வந்து நான் இன்னும் கொஞ்சம் அதிகமாகவோ இல்லை கம்மியாகவோ வந்து வாங்கிக்குவேன். ஆனால் ஸ்டார்டிங் வந்து ஸ்லீவ் டிசைன் அப்படின்னா 100 ருபீஸ் வந்து சார்ஜ் பண்ணுறது. இதுக்கு பார்த்தீங்கன்னா பேக் நெக் ஒரு 300, ஸ்லீவுக்கு ஒரு 100, 400 ருபீஸ் இந்த டிசைனுக்கு மட்டும் சார்ஜ் பண்ணியிருக்கேன். அதோட வந்து நம்மளோட ஸ்டிச்சிங் சார்ஜு, மெட்டீரியல்ஸ் ஏதாவது லைனிங் அந்த மாதிரியெல்லாம் போட்டிருந்தோம் அப்படின்னா அதுக்கும் அதையும் நம்ம வந்து கால்குலேட் பண்ணிக்கலாம். இது மொத்தமாக வந்து ஸ்டிச் பண்ணி முடிக்கிறதுக்கு எனக்கு ஒரு 1.5 நாள் பக்கமாக ஆச்சு. இந்த மாதிரி ஸ்டிச்சிங் சம்மந்தமான விஷயங்கள் வந்து நிறைய தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காமல் நீங்கள் நம்ம சேனலை வந்து ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஸ்டிச்சிங் பிடிக்கும்னாலும் ஒரு லைக் போட்டு பாருங்கள். Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.